இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம இப்போ நடி சொன்னோம் மங்களேரி குளம், நான் அது பார்க்கறதுக்கே ஒரு ரம்மியமாக அழகாக இருக்குது. இன்னும் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும் அந்த இடம். பார்க்கிங் போகிறதுக்கு இந்த சுற்று வர்ற இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே போல் எல்இடி லைட்டு, இப்போ பேர் பலகையெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் மாற்றிட்டோம். எல்லா பேர் பலகையும் புதுசாக இல்லாத இடத்துல போடுறோம், இருக்கிற இடத்துலையும் மாற்றுறோம், பழசாக இதை மாற்றுறோம். அது ஒரு ஐம்பது சதவீதம் வேலை முடிஞ்சு போச்சு. இன்னும் சி- சில ப்ரூஃப் ப்ரூஃப் பார்க்கறதுக்கோசரம் போயிருக்கனால கொஞ்சம் வந்திருக்கு. இப்போ கூட ஒரு சக்தி நகர் பூங்கா முதல்வர் வந்து திறந்து வச்சாங்க, த- காணொலி காட்சி மூலம் திறந்து வந்தாங்க. இது கூட அடிஷ்னலாக வந்துட்டே தான் இருக்க போகுது. இப்போ நம்மளுக்கு வந்து மாநகராட்சி ஆனால இன்னும் கொஞ்சம் எந்த டைம் வந்து ஸ்மார்ட் சிட்டி அறிவிப்பாங்க. நம்ம மாநகராட்சி வந்து ஸ்மார்ட் சிட்டி அறிவி அறிவிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு வேலை நடக்க போகுது. ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த டைமும் ஒதுக்கிட்டாங்கன்னா அஹ், மாநகராட்சி ஃபுல்லாக வேலை நடக்க போகுது. அப்போ நல்ல ஒரு செழிப்பாயிடும் நம்ம மாநகராட்சி. அப்போ சொல்லுவார் தனசேகரன், மாநகராட்சி அந்த வந்து ரொம்ப நன்றி சொல்லுவார் அவர் அன்னைக்கு வந்து. உம், உம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, நம்ம அண்ணன் தான் அவரு. அஹ், அஹ். அதே போல பார்த்தீங்கன்னா அதே போல இப்போ பார்த்தீங்கன்னா பெரு பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரணையில் வந்து பாலாற்று குடிநீருக்கு வந்து ஏற்பாடு செய்திருக்கோம். கூடிய விரைவில் பெருங்குளத்தூர் பீர்க்கங்கரணைக்கு வந்து ப- பாலாற்று குடிநீர் வரப்போகுது. இங்கே வந்து முடிச்சு ரோட்ல இருந்து இணைப்பு கொடுத்து இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து பாலாற்று குடிநீர் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு அது வந்து ஒரு கொட்டேஷன் போயிருக்கு, இது எஸ்டிமேட் போயிருக்கு. எந்த டைமும் பாஸ் ஆகி வந்துச்சுன்னா அந்த வேலையும் ஆரம்பிச்சிருவோம். அதே போல் நம்ம அன்னை என்ஜிஓ நகர், அன்னை என்ஜிஓ நகரில் ஒரு டேங்க் கட்டி அங்கே ஒரு அஞ்சு லட்சம் கொள்ளளவு லிட்டரில் ஒரு டேங்க் கட்ட போகிறோம். அதுவும் இன்னொரு ஒரு மாசத்துல வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அன்னை என்ஜிஓ நகர், சமத்துவ பெரியார் நகர், சசிவரத நகர் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. சசிவரத நகர் ப்ளஸ் விஸ்வ அஹ், நம்ம நகர் மூவாயிரம் வச நகர், அந்த சுற்று வெங்கடேஸ்வர நகர், அந்த சுற்று வட்டாரத்துக்கெல்லாம் வந்து குடிநீர் தண்ணீர் வந்து இப்போ லாரியில தான் கொடுத்துன்னு இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதிக்கும் இன்னொரு ஒரு மாதம் டேங்க் கட்டி அதுக்கும் ஒரு உண்டான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அடுத்த வருஷம் அவங்களுக்கு ஒரு அந்த குடிநீர் பிரச்சனை அங்கேயும் இருக்காது. அதனால நம்ம இப்போ வந்து கொடுக்கறது வந்து குடிநீருக்கு நம்ம தலைவர் எப்படி நம்ம முதல்வர் வந்து ஒரு அஹ், கல்விக்கு முக்கியத்துவம் தராரு, குடிநீருக்கு முக்கியத்துவம் தராங்கன்னா அதே நோக்கத்தில் தான் நம்மளும் எங்கள் மாநகராட்சியும் பயன் பயணிக்கிறோம். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இப்போ அரசு சுகாதார நிலையம் கட்டியிருக்கோம். இப்போ நிறைய ஏற்கனவே நாலஞ்சு கட்டிட்டோம். இப்போ புதுசாக கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா பஜனை கோயில் தெருவில் வார்டு நம்பர் ஐம்பத்தொன்னில் பஜனை பஜனை கோயில் தெருவில் கட்டியிருக்கோம் ஒன்று, குண்டுமேடுல ஐம்பத்தி ஏழுல ஒன்று கட்டியிருக்கோம், இன்னொன்று வந்து சிடிஓ காலனி ஒன்று கட்டியிருக்கோம். இது வந்து ஆரம்ப சுகா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நர்ஸ் இருப்பாங்க, டாக்டர் இருப்பாங்க, மருந்தெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு ரூபா அதை சுகாதாரத்துக்கும் நம்ம ஒரு முக்கியத்துவம் தரோம். எப்படி குடிநீருக்கும் ப- கல்விக்கு முக்கியத்துவம் தரோமோ சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது மாதிரி நான் ஒரு இப்போ புதுசாக இப்போ தான் வேலை ஆரம்பிச்சு நான் ஓப்பன் பண்ணலை, இன்னொரு ஒரு மாத காலத்தில் ஓப்பன் பண்ண போகிறோம். இவ்வளோ தொடர்ந்து நாங்கள் ப- பணி செய்து தான் இருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே நல்ல தண்ணி குளம், நல்ல தண்ணி குளம், அப்துல் கலாம் து- பூங்கா, இது ரெண்டும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பெரும் முயற்சியால் அது அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கிருக்காங்க. அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி இது இது இணைக்கிறாங்க. பெரிய ச- நல்ல தண்ணி குளத்தையும் அப்துல் கலாம் பூங்கா பிரிட்ஜு போட்டு இணைச்சி வாக்கிங் போகிறதுக்கு ஒரு பெரிய லெவலில் அதை பண்ண போகிறாங்க. அதுக்கு தனியார் இடம் வரைபடம் வரைய சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து ஆய்வு பண்ணிட்டு போயிட்டாங்க. போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஆய்வு பண்ணிட்டு இது எல்லாம் மெஷர்மெண்ட் எடுத்துன்னு போயிருக்காங்க. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. டெண்டர் விட்டு அதையும் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இது போல் பார்க்கு கிட்டத்தட்ட நம்ம ப- நம்ம பகுதியில் வந்து அறுபத்தெட்டு பூங்கா இருக்குது நம்ம பகுதியில், நம்ம மண்டலத்தில். இதில் இப்போ வந்து இருபத்தி நாலு பூங்கா வந்து வேலை நடக்குது. இப்போ இருபத்தி நாலு பூங்கா வேலை நடக்குது. விடுபட்ட பூங்காவும் நம்ம செய்ய போகிறோம். அதே போல் அண்ணன் சொன்னாங்க, ஐம்பத்தெட்டில் ஏற்கனவே ரெண்டு வாட்டி போயிட்டு அண்ணா நூற்றாண்டு பூங்கா வந்து ரிஜெக்ட் ஆகி போச்சு. சில அஹ், பிரச்சனைனால ரிஜெக்ட் ஆகி போச்சு. இப்போ அதை கொஞ்சம் கரெக்டாக அதெல்லாம் என்னென்ன பிரச்சனை சீர் பண்ணி அறிவியல் பூங்கா, சயின்ஸ் பூங்கா கேட்டிருக்காங்க. அரசு வந்து இப்போ சயின்ஸ் பூங்கா ஒரு ஒரு மாநகர மண்டலத்துக்கு கேட்டாங்க. அதில் வந்து அண்ணா நூற்றாண்டு பூங்கா தான் நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணி அமைச்சிருக்கோம். அதுவும் கூடிய சிறைவில் ஒரு அறிவியல் பூங்காவாக அந்த இடம் ஒரு பேர் சொல்கிறப்போல உங்களுக்கு வந்து இருக்கின்றது எந்த மா- மாற்று கருத்தும் இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா.